ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். ஏழை ஆகியிருக்கிறான் என்று ஏழையை கொள்ளையிடாதே, சிறுமையானவனை நியாயஸ்தலத்தில் உபத்திரவப்படுத்தாதே என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இவ்வாறாக ஒரு சம்பவத்தை நான் வாசிக்க நேரிட்டது. ஒரு ஏழை விவசாயி தன்னுடைய தேவைகள் நிமித்தமாக தான் வாழ்ந்ததான அந்த ஊரில் ஒரு மிகவும் வசதி படைத்த ஒரு பணக்கார ஒரு மனிதனிடம் கொஞ்சம் பணத்தை கைமாறாக அவர் வாங்கினார். ஆனால் அந்த விவசாயி எதிர்பார்த்ததான அந்த லாபத்தை தன்னுடைய அந்த விவசாயத்திலே அவர் ஈட்ட முடியாமல் ஒரு நஷ்டப்பட்டு அவர் மிக வேதனையோடு கூட காணப்பட்டார். எனவே கடனை திருப்பி செலுத்த வழியின்றி அவர் தவித்தார். இந்த விவசாயியின் பரிதாப நிலையை பயன்படுத்தி தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்ற ஆசைப்பட்டான் அந்த ஊர்ல காணப்பட்டதான அந்த பணக்கார மனிதன். அதாவது விவசாயிக்கு ஒரு மகள் காணப்பட்டால் அவளை தான் திருமணம் செய்து கொண்டு வசூலிக்க வேண்டிய தான் கொடுத்ததான அந்த கடனுக்கு ஈடாக தள்ளுபடி செய்வதாக கூறினான் அந்த பணக்கார மனிதன். இதை கேட்டுதான் அந்த விவசாயி திகைத்து போனார். காரணம், இவருடைய மகளின் வயதை பார்க்கிறதான பொழுது அந்த பணக்கார மனிதனுடைய பேரப்பிள்ளையின் வயது இருக்கும். தயக்கத்தை அறிந்ததான இந்த மனுஷன், ஊர் ஜனங்களை முன்பாக நாம் சீட்டு போடுவோம், அதை உன் மகள் எடுக்கட்டும், அதை உள்ளபடி செய்வோம் என்று சொல்லி அவ்வாறாக அவன் சொன்னான். இதை சற்று நன்றாக கவனித்துக் கொண்டிருந்ததான தன்னுடைய மகள் தகப்பனை பார்த்து, அப்பா சம்மதியுங்கள் என்று சொல்லி சொன்னாள். குறிப்பிட்ட நாளும் வந்தது. ஊரார் அந்த ஊரில் காணப்படுகிற எல்லா ஜனங்களும் ஒன்று கூடினர். விவசாயியின் நிலையை பார்த்து மிகவும் கவலைப்பட்ட அந்த ஊரார், பாவம் என்ன நடக்குமோ தெரியவில்லையே என்று சொல்லி ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு காணப்பட்டார்கள். விவசாயியின் மகளுக்கு நன்றாக தெரியும் அந்த மனிதன் மிகவும் மோசடி செய்வான் என்று சொல்லி. அதாவது தான் எழுதி போட இருந்ததான அந்த ரெண்டு சீட்டிலும் திருமணம் முடிக்க சம்மதம் என்று எழுதியிருப்பான் என்பதை அவள் நன்றாக அறிந்திருந்தாள். உண்மையில் ஒரு சீட்டில் சம்மதம் என்றும் மற்ற சீட்டில் சம்மதம் இல்லை என்றும் எழுதியிருக்க வேண்டும். ஆனால் ரெண்டு சீட்டிலும் சம்மதம் என்று எழுதி மேடையில் அவன் தான் ஏறி ஊர் ஜனங்களை பார்த்து நடந்த யாவற்றையும் சொல்லி, அந்த பிள்ளை எடுக்கிறதான சீட்டில் என்ன எழுதியிருக்கிறதோ அதுதான் முடிவின்படி நடக்க வேண்டும். அதற்கு முன்பாக ஜனங்களுக்கு முன்பாக விவசாயினுடைய சகலவிதமான கடனையும் நான் ரத்து செய்கிறேன் என்று சொல்லி அவர் முழக்கமிட்டு சொன்னார். அந்த பிள்ளை, அந்த விவசாயியின் மகள் ஒரு செம்பிலை சுடுநீரை எடுத்துக்கொண்டு மேடையில் ஏறியது. அந்த ஊர் ஜனங்களுடைய எல்லாருடைய பார்வையும் அவளை உற்று நோக்கி கொண்டிருந்தது. அந்த பிள்ளை சுற்றி வைக்கப்பட்டிருந்ததான அந்த சீட்டை எடுத்து தன்னுடைய கரங்களை எடுத்து போட போடுகிறதான பொழுது ஒரு சீட்டு கை நழுவி தான் வைத்திருந்ததான அந்த சொம்புக்குள்ளாக அது விழ செய்தது. ஒரு ஜனங்களை பார்த்து, என்னை மன்னித்து விடுங்கள், தவறி விழுந்து விட்டது என்றாலும் நான் அதை எடுத்துக்கொள்கிறேன், அந்த சீட்டை தான் நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்லி அவள் சொன்னாள். ஆகையினாலே மற்ற சீட்டில் என்ன எழுதியிருக்கிறது என்று சொல்லி பார்ப்போம் என்று சொல்லி அவெடுத்த பொழுது அதிலே சம்மதம் என்று எழுதியிருந்தது. அப்படியானால் மற்ற சீட்டு சம்மதம் இல்லை என்று எழுதியிருக்கும் என்று சொல்லி ஊர் ஜனங்கள் எல்லாரும் சந்தோஷத்தோடு கூட அவர் முழக்கமிட்டார்கள். மற்றவர்களை வஞ்சித்து சுயலாபம் ஈட்ட நினைப்போருக்கு இப்படித்தான் நடக்கும். என் உண்மையுள்ளவர்களை கர்த்தர் நிச்சயமாக விடுவிப்பார். இந்த காலை வேளையிலே நம்மை சற்று சீர்தூக்கி பார்ப்போம். நம்ம ஒவ்வொருவரும் சரியாக காணப்படுகிறோமா? யாரையும் ஏமாற்றிக் கொண்டு வஞ்சித்துக் கொண்டு அவன் சிறுமையாய் காணப்படுகிறான், ஏழையாய் இருக்கிறான் என்று சொல்லி அவனை கொள்ளையிட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? சற்று சிந்தித்து பாருங்கள். தேவனுக்கு முன்பாக உண்மை உத்தமமுள்ள பிள்ளைகளாக, யாரையும் மனதை வேதனைப்படுத்துகிற காரியங்கள் செய்யாதவர்களாக, யாரையும் ஏமாற்றாதவர்களாக உண்மையோடு கூட காணப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த கால வேளையில பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அவர் நம்மை அவருடைய பணிக்காக அவருடைய பிள்ளைகளாக நம்மை தெரிந்தெடுத்தார். தெரிந்தெடுத்த தெய்வத்துக்கு உண்மையுள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அப்படி வாழ்ந்து தெய்வ சித்தம் செய்யும்படியாய் நம்ம தெய்வ கரங்களை அர்ப்பணிப்போம். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நீர் தந்த வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. ஏழையாய் இருக்கிறேன் என்று ஏழையை கொள்ளையிடாதே, சிறுமையானவனை நியாயஸ்தலத்தில் உபத்திரவப்படுத்தாதே என்று சொல்லி சாலமோன் மூலமாய் நீர் எழுதி வைத்த நல் வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் யாரையும் ஏமாற்றாதவர்களாக, நாங்களும் ஏமாறாதவர்களாக தகப்பனை உண்மை உத்தமத்தோடு கூட காணப்பட தகப்பன் ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை உம்முடையதான்பா. நீர் ஒவ்வொரு நாளும் வார்த்தையில் கொண்டு பேசுகிறீர் ஆண்டவரே. அந்த வார்த்தையின்படி நாங்கள் ஆண்டவரை வாழ்வதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். பரிசுத்த ஆவியான நீர் எங்களை செவ்வியான பாதையில, நித்தியத்தின் பாதையிலே, ஜீவனுள்ள பாதையில தகப்பன் வழி நடத்தும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.